தேசிய போலீஸ் ஆணைக்குழு senior deputy inspector general Nilantha ஜெயவர்தனவை பதவி நீக்கம் செய்துள்ளது. கட்டாய லீவில் அம அனுப்பப்பட்டுள்ளார். இவர்கள் அநேகமாக இருபத்தி ரெண்டு வயதுக்கும் முப்பத்தாறு வயதுக்கும் இடைப்பட்டவர்களாகவே காணப்பட்டுள்ளனர். ஆன்லைனில் நடைபெறும் சூதாட்டத்தை இலங்கையில இருந்து மூலசாலிகள் வெளியே பிரதம நீதியரசர் இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று ஓய்வு பெறுகின்ற. செம்மணியில இருக்கின்ற அகலப்படுகின்ற அந்த புதைகுழியை அகழும் நிகழ்வுகள். வணக்கம். இந்தியன் காணொளியில் செய்தி துளிகளை பார்ப்போம். செய்தி கண்ணோட்டத்தில் செய்தி கண்ணோட்டத்துக்குள்ளே செல்றதுக்கு முதல் என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். அதே நேரம் இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இனி கண்ணோட்டத்திற்குள் செல்வோம். தேசிய போலீஸ் ஆணைக்குழு senior deputy inspector general Nilantha ஜெயவர்தனவை பதவி நீக்கம் செய்துள்ளது. இந்த முடிவு கடந்த வெள்ளிக்கிழமை தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டிருந்தது. யார் இந்த நிலந்த ஜெயவர்தனா என்று பார்த்தால், இவர்தான் ஈஸ்டர் தாக்குதல்கள் நடைபெற்ற காலப்பகுதியிலே அரச புலனாய்வுத்துறையின் டிரெக்டர் ஜெனரலாக இருந்திருக்கிறார். அதாவது ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் சர்வீசஸ் எஸ்ஐஎஸ் பிரதானியாக இவர் செயற்பட்டிருந்தார். அந்த காலப்பகுதியோட தொடர்புபட்ட குற்றச்சாட்டுக்கள் தான் இவர் மீது சுமத்தப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஏழு குற்றச்சாட்டுக்கள் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருந்தது. அதை விசாரித்த தேசிய போலீஸ் ஆணைக்குழு அவரை ஏழு குற்றங்களிலும் அவரை குற்றவாளியாக கண்டு அவரை பதவி நீக்கம் செய்துள்ளது. இந்த ஏழு குற்றச்சாட்டுகளும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புபட்டது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுண்ட விசாரணைக்கு ஓய்வு பெற்ற நீதிமன்ற நீதிபதி லலித் எக்கநாயக்க தலைமை வகித்தார். இந்த விசாரணை நடைபெறுகின்ற காலப்பகுதியில், அதாவது இருபத்தி நான்காம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து நிலந்த ஜெயவர்தன வந்து கட்டாய லீவில் அம அனுப்பப்பட்டிருந்தார். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரில் சுப்ரீம் கோர்ட் வந்து இவருக்கு எதிராக ஒரு உத்தரவு விடுத்திருந்தது. அதாவது எழுபத்தஞ்சு மில்லியனை எழுபத்தையாயிரம் எழுபத்தஞ்சு மில்லியன் ரூபாய்களை ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கும்படி உத்தரவிட்டிருந்தது. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவ பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் அடிப்படை உரிமை மீறல் வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பெட்டிஷனை ஃபைல் பண்ணித்தான் சுப்ரீம் கோர்ட் இந்த விசாரணை பின்னர் இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு இதில் நிலந்த ஜெயவர்தனவுக்கு ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான தேவையான எல்லா தகவல்களும் முன்கூட்டியே கிடைத்திருந்த போதும் அந்த ஈஸ்டர் தாக்குதல் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலை தடுப்பதற்கான எவ் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதால் தான் சுப்ரீம் கோர்ட் வந்து இவருக்கான தீர்ப்பை வழங்கியிருந்தது. அத்துடன் அடுத்ததாக அடுத்த செய்தி என்னன்னு சொன்னால், இருபத்தொரு இந்திய பிரஜைகள் விசா முடிவடைந்த போதும் தங்கி தங்கியிருந்ததா இலங்கையில் தங்கியிருந்ததற்காக கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த இருபத்தொரு இந்திய பிரஜைகளும் இது ஒரு ஒரு குழுவாக விசிட் விசால வந்து கிருலப்பனையில உள்ள ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்ததற்காக இவர்களுக்கு இவர்கள் அநேகமாக இருபத்தி ரெண்டு வயதுக்கும் முப்பத்தாறு வயதுக்கும் இடைப்பட்டவர்களாகவே காணப்பட்டுள்ளனர். இவர் இங்கே வந்து பீட்டிங் பிஸ்னஸ், அதாவது சூதாட்டத்தை ஆன்லைனில் நடைபெறும் சூதாட்டத்தை பீட்டிங் பிஸ்னஸை இவர்கள் ஆன்லைனில் நடத்தி வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வேறு வெளிநாட்டவர்களும், அதாவது சீனர்களும் கூட இந்த மாதிரியான செயற்பாடுகளையும் சைபர் கிரைம்ஸையும் இலங்கையில் வந்து விசிட் விழா விசா போன்ற விசாக்களில் வந்து விசிட் விசா முடிந்த பிறகு இங்கே தங்கியிருந்து இந்த மாதிரியான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் போகிற பார்க்க போகிறது இலங்கையில இருந்து மூலசாலிகளின் வெளியேற்றம். அதன் ஒரு பகுதியாக ஒரு தகவல் தெரிவிக்கின்றது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது வைத்தியர்கள் டாக்டர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் வெளியேறியுள்ளார்கள். இலங்கையில நிலவிய பொருளாதார நெருக்கடி காரணமாகத்தான் இவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் இந்த ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது வைத்தியர்களும் வெளி வைத்தியர்கள் என்று சொல்லும்போது இதில் விசேட வைத்திய நிபுணர்களும் இந்த ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதில் உள்ளடக்கப்படு பட்டுள்ளார்கள். அவர்களும் இந்த நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படும். இவர்களண்ட இந்த வெளியேற்றம் இலங்கை அரசுக்கு ஒரு பா பாரிய நிதி இழப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. கிட்டத்தட்ட பன்னெண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய்கள் இழப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது வெறுமனே அரசாங்கத்துக்கும் மாத்திரமல்ல, இலங்கையில உள்ள டாக்ஸ் பேயர்ஸ், அதாவது வரி செலுத்துபவர்களுக்கும் இந்த நட்டத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த செய்தி என்னவென்றால், பிரதம நீதியரசர் இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று ஓய்வு பெறுகின்றார். பிரதம நீதியரசர் முருடு பெர்னாண்டோ வந்து இந்த வருடம் ஜூலை இருபத்தி ஏழாம் ஆண்டு அறுபத்தஞ்சாவது வயதை அடைந்ததை அடுத்து ஓய்வு பெறுகின்றார். இதை அடுத்து அரசியலமைப்பு கவுன்சில் வந்து வரும் வாரங்களில் கூடி புதிய பிரதம நீதியரசரை தெரிவு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சீனியாரிட்டி லெவலின் படி அடுத்ததாக நீதிபதி பிரீதி பத்மன் சூரசேனே தான் இந்த பதவிக்கு தெரிவு செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் ஓய்வு பெறும் பிரதம நீதியரசர் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற காலி இடத்துக்கு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி ரத்னப்பிரிய குருசிங்கவை ஜனாதிபதிக்கு நியமிக்கும்படி ஜனாதிபதிக்கு சிபார்சு செய்துள்ளார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அடுத்ததாக அத்துடன் நீதி சேவை ஆணைக்குழுவில் இருக்கும் காலி இடத்துக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் மஹிந்த சமய சமயவர்தனவை நியமிக்கும்படி ஜனாதிபதிக்கு சிபார்சு செய்துள்ளார். அடுத்ததாக நாளை இருபத்தி ஓராம் தேதி ஜூலை மாதம் செம்மணியில இருக்கின்ற அகலப்படுகின்ற அந்த புதைகுழியை அகழும் நிகழ்வுகள் நாளை இருபத்தி திங்கட்கிழமை இருபத்தோராம் தேதி மூன்றாவது கட்ட அகழ்வு பணிகள் நடைபெறுகின்றது நடைபெற இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரும் இதுவரைக்கும் இடம்பெற்ற அகழ்வுகளில் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.